யோ நீ யாரியா? நீ யாரியா? நீ நௌரியா? நீ பத்திரிக்கையாளரா நீ? யோ நீ, நான் பேசுவையா? ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் வந்து நேற்றைய படத்தை கடுமையாக எதிர்த்தேன். நேற்றைய படம் எதிராக இருந்தது, இயல்புக்கு எதிராக இருந்தது நேற்று படம். அதனால இல்லை, அதாவது என்ன, வெள்ளைக்காரன் வந்தப்புறம் இன்னும் கிறிஸ்தவ மதம் வந்துச்சு. வெள்ளைக்காரன் இந்த பால் பவுடரு, வேலை இதெல்லாம் கொடுத்து தான் மதத்தை வளர்த்தான். மதத்தையும் கல்வியையும் வளர்த்தான் வெள்ளைக்காரன். அதனால் கல்வியை வச்சுக்கிட்டோம். மதம் இப்போ இன்றைக்கும் எங்கள் ஊரில் மதம் மாறாத இருக்க தான் செய்கிறாங்க. அந்த படத்தை பற்றிய அந்த கதை தான் இது. இது ஆ யோ நீ யாரியா? நீ யாரியா? நீ நௌரியா? நீ பத்திரிக்கையாளரா நீ? யோ நீ, நான் பேசுவையா?
பதில் சொல்றாருண்ணா, இருங்க.
நீ ஹலோ,
நீங்க தான் சொல்ல சொன்னீங்க அவரை. அவரை நீங்க தானே சொல்ல சொன்னீங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்லாதீங்க.
நீங்க தான்
நான் பத்திரிகைக்காரன், என்னை பேச சொன்னாங்க, நான் பேசுகிறேன்.
நீங்க தான் சொல்ல சொன்னீங்க. பத்திரிகையாளர் தான் வர சொன்னீங்க.
ஆ
அப்புறம் அவரை நீங்க திட்டுன.
சரி, ஓகே.
ஆமாம், இல்லை முரண்பாடுகள், இல்லை முரண்பாடு. ஏங்க நான் இப்போ பேசினேன்ல, வெள்ளைக்காரன் வந்தான், பால் பவுடர் கொடுத்தான், வேலை கொடுத்தான், மதம் மாற்றினான், உண்மையா இல்லையா? அதுதான் சொல்லியிருக்காரு.
யாருடைய பணத்தில் கொடுத்தான்?
அதே நம்ம நாட்டில் பிச்சை எடுத்து கொடுத்தான்.
யாருடைய பணத்தில் கொடுத்தான்? இந்த நாட்டுடைய பணத்தில்.
ஸோ அதனால் நீங்கள் வந்து அது அந்த இந்த படத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு ஒன்று தானே. கெஞ்சுறது மாதிரி இது, அப்புறம் நமக்கு முதல்ல கெஞ்சினது, அதுக்கப்புறம் சுரண்டினது.
சொரண திருட்டு கேட்டு வாங்கினா பிச்சை தானே.
சரி, படத்தை பற்றி பேசுவோம்.
சரி, படத்தை பற்றி பேசுகிறேன்.
படத்தை பற்றி பேசுவோம்.
இந்த படத்தை பொறுத்து
சார் பேசிட்டு
இல்லை இல்லை, எங்கள் ஊரில் டிடிடிஏ பள்ளிக்கூடம் இருக்குது.
அரசு நான்
அங்கே தான் டிடிடிஏ, அது அந்த அந்த அதாவது ப்ராட்டஸ்டன்ட் மதத்தை சேர்ந்த பிஷப்பு திருநெல்வேலி போனியா பெரிய. நான் சொல்கிறது கேளியா. பள்ளிக்கூடம் டிடிடிஏ பள்ளிக்கூடம், கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்தேன். கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் நடந்த நடைமுறையை அவர் காமிச்சிருக்காரு. இங்கே யாருன்னு எனக்கு தெரியாது.
Okay okay,
ஆனால் என்னை பாதித்த, என்னை கராஸ் பண்ண விஷயங்களை தான் நான் இதில் பார்த்தேன். நல்லா இருந்து படம்.
thank you sir, thank you,
நன்றி சார், நன்றி.
அது மற்றவங்க அதான் எல்லோரும் நல்லா நடிச்சிருக்காங்க.
thank you.
இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்கு. இவங்க அப்பா எனக்கு தெரியும், இவங்க அம்மா எனக்கு தெரியும். இவங்க அப்பா வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே நான் பார்த்துருக்கேன். அன்றைக்கி அவங்க ஜீன்ஸ் வந்து இன்றைக்கி நல்லா வந்திருக்கு, நல்லா பண்ணியிருக்கு. அது பேயாவும் நல்லா பண்ணியிருக்கு, அதேமாதிரி கதாநாயகம் நல்லா பண்ணி, இந்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்கு, எல்லோரும் நல்லா பண்ணியிருக்காங்க. இவர் கூட மலையாள சாயலில் இருக்கார், நல்லா பண்ணியிருக்காரு.
Thank you sir,
அதைத்தான் நம்ம சொல்லணும். அதை
சுகுமார்
இருக்கட்டும், நாங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன்.
பேச விடுப்பா அவரை.
okay, thank you sir, thank you.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.